ஸோ பிள்ளைகள் நிறைய சப்ஜெக்ட்ஸ் படிக்கிறாங்க ஸ்கூலில். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் சப்ஜெக்ட்ஸில் வரக்கூடிய குஃப்ரான ஷிர்கியத்தான விஷயங்களை வந்து யாருமே வந்து அங்கங்கே சொல்லி கொடுப்பதில்லை. ஸோ பேரண்ட்ஸ், பெற்றோர்களுடைய கடமை அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கு தௌஹீதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவங்க சப்ஜெக்ட்ஸில் குஃப்ரான விஷயங்களை கடந்து போவாங்க. இதனாலே நிறைய பேர் என்ன பார்த்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக அதிகமாக வெஸ்டர்ன் வேர்ல்டு போன்றவங்கலாம் நிறைய பேர் வந்து ஏத்திஸ்டாக மாறி போயிட்டு இருக்கிறாங்க. அதாவது நாத்திகவாதிகளாக போயிருக்காங்க. நிறைய சயின்டிஸ்டுகளை நீங்கள் பார்க்கலாம், நிறைய பேர் நாத்திகம் பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ படித்தவங்களா இருப்பாங்க. சிம்பிள் பேசிக்ஸ் கூட அவங்களுக்கு தெரியல இறைவன் ஒருத்தவன் இருக்கிறான் என்பது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜிங்க. நிறைய பேர் இதை ஆர்வம் காட்டுறாங்க இதை படிக்கிறதுக்கு. இன்னொன்று அவுட்ரைட்டாக அது குஃப்ர் இல்லை, ஆனால் அதில் இருக்கக்கூடிய சில கான்செப்ட்ஸு குஃப்ராக இருக்குது. அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் படிக்கும்போது. அதாவது ரூஹ் என்பதே மறுக்கிறது. அடுத்தது ஹியூமன் பிஹேவியர் எல்லாமே வந்து என்விரான்மெண்ட்டால் டிட்டர்மைன் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க, பிஹேவியரிசம் சொல்லுவாங்க இந்த விஷயங்கள். அடுத்து சிக்மன் ஃப்ராய்டு அவங்களுடைய தியரி, ரிலிஜன் மதம் என்பது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் இல்யூஷன் என்று சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது மாரல் ரிலேட்டிவிசம், இந்த விஷயம் ஆகட்டும். அடுத்த விஷயம் வந்து இந்த மறுமையில் வந்து கேள்வி கேட்கப்படுறது, அக்கௌண்டபிள். அடுத்து ஹியூமனிசம் சொல்லுவாங்க, செல்ஃப் வர்ஷிப் என்று. இந்த விஷயங்கள் எல்லாமே குஃபருக்கு இட்டு கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்குது, ரிஸ்கான விஷயங்களாக இருக்குது. ஸோ ஒரு சப்ஜெக்ட் வைஸ் பிரேக் டவுனாக நம்ம பார்க்க போகிறோம் ஒரு பேரலாக. ஸோ இந்த மனோ தத்துவம் என்று சொல்லக்கூடிய சைக்காலஜி பாடத்தில் காணப்படக்கூடிய இஸ்லாத்துக்கு முரணான கருத்துகள், குஃபரான கருத்துகள் என்ன அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ மனிதனுடைய மனிதனுக்கு ஆன்மா என்பதே ஒன்று இல்லை, ரூஹ் என்பதே என்று இல்லை என்பதை சொல்லக்கூடியது. ரூஹ் என்பதே இல்லை என்று மறுத்துச்சுன்னா அப்புறம் எப்படி அந்த ரூஹை சுத்தப்படுத்துறது, எப்படி ஆன்மாவை சுத்தப்படுத்துறது? தஸ்கியா செய்யலைன்னா அந்த மனிதன் நாசத்துக்கு தான் போகக்கூடியவனா இருப்பான். மேலும் வந்து தோல்வி அடையக்கூடியவனா நரகத்துக்கு செல்லக்கூடியவனா இருப்பான். ஸோ மெயின் அதனுடைய அடிப்படை ரூஹ் என்பதே மறுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இந்த சைக்காலஜியில். நம்ம வாழ்க்கை எல்லாமே நரம்பியல் மூளையுடைய செயல்பாடு தான் என்று சொல்லுவது இது ஒரு குஃப்ரான ஒரு நம்பிக்கையாக இருக்கு. அல்லாஹ் தான் ரூஹ் என்ற ஆன்மாவை கொடுக்கிறான். சரியா, குரான்ல முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தை நீங்க பார்க்கலாம். ஸோ ஆன்மாவை மறுப்பது இஸ்லாமிய அடிப்படை நம்பிக்கையை மறுப்பதாகும், இது குஃப்ராக ஆகும். அடுத்து வந்து மனித நடத்தையை பற்றிய சுருக்கமான சூழல் பொறுப்பு, அதாவது பிஹேவியரிசம் என்று சொல்லுவாங்க. இதை முழுமையாக நம்பினால் அது குஃபருக்கு இட்டு செல்லும். இஸ்லாம் வந்து மனிதனுக்கு வந்து தேர்வு செய்யக்கூடிய, அதாவது தேர்வு விருப்பம் கொடுத்திருக்கு, பொறுப்பு இருக்கிறது என்பதில் உறுதியாக சொல்லுது. ஸோ முழுமையாக நான் செய்வதெல்லாம் சூழலுடைய காரணம்தான் ஒருத்தர் நம்பினார்னா அவன் ஒரு பொறுப்பு இல்லாதவனாக ஆகிவிடுவான். மேலும் வந்து மறுமை நாளுடைய நம்பிக்கைக்கு எதிராக இது அமையும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்து சிக்மண்ட் ஃப்ராய்டோடைய கொள்பம் கான்செப்ட் என்னன்னா, தியரி என்னன்னா, ம மனம் மதம் என்பது மனநோயிடம் ஒப்பிடப்படுகிறது. அதாவது பயம் அல்லது அழுத்தத்தின் விளைவாக தான் மதம் என்பது உருவாச்சு என்ற கான்செப்ட். இது நேரடியான குஃப்ராக இருக்குது. ஸோ மதம் என்பது, மார்க்கம் என்பது இறைவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருட்கொடையாக இருக்கிறது. மனித வாழ்வை சரியாக நடத்துவதற்கு அல்லாஹ் தான் இதை வந்து கொடுத்துருக்கான் நமக்கு. ஸோ ஃப்ராய்டு அவர்கள் வந்து மதத்தை ஒரு தொற்று நோய் போல சித்தரிக்கிறாரு. இதை நம்புவது இஸ்லாத்தை அவமதிப்பதாக குஃப்ரான கான்செப்டாக இது இருக்கிறது. அடுத்தது மாரல் ரிலேட்டிவிசம் என்று சொல்லுவாங்க. ஒழுக்கம் என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும் என்று, ஒரே நேரத்தில் பல்வேறு சத்தியமான விஷயங்கள் இருக்கும் என்று சொல்லக்கூடியது. இதை நம்புவது வந்து குஃப்ராக ஒரு விஷயமாக இருக்கும். ஹலால் ஹராம் என்பது வந்து அல்லாஹ் தான் தீர்மானிக்கக்கூடியவனாக இருக்கிறான். பதினாறாவது நூற்றி பதினாறாவது வசனத்துல நீங்கள் பார்க்கலாம். ஸோ வந்து அல்லாஹ்வுடைய சட்டத்தை மறுத்து நான் என்னுடைய நியாயத்தை உருவாக்கி கொள்றேன் என்று ஒருத்தர் வந்தார் என்றால் இது தெளிவான ஒரு குஃப்ரான விஷயத்துக்கு இட்டு செல்லக்கூடியதாக இருக்கு. அடுத்தது பாவங்கள், நன்மையான விஷயங்கள் அனைத்தும் மனநிலை காரணமாக தான், இறுதி கணக்கு, அந்த கேள்வி கேட்கப்படுதல் இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இது ஆபத்தான ஒரு சிந் மறுமையை மறுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு போய் விட்டு நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இஸ்லாம் என்பது வந்து நீதி செலுத்துவதை ஒரு கடமையான விஷயமாக வைத்திருக்கிறது இஸ்லாம் என்பது. மேலும் மறுமையில் மனிதன் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அவன் கேள்வி கணக்குக்கு வந்து பதில் கொடுத்தாக வேண்டும், சரியான பதில் கொடுத்தாக வேண்டும் என்று. இது வந்து மனிதனை ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்றதுக்கு உதவக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இதுலேருந்து நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடியது என்னன்னா, சில நேரங்களில் மனநோய் வந்து பாவங்களுக்கு ஆஹ் காரணமாக இருக்கிறது. ஆனால் முழுமையாக பொறுப்பின்மை வந்து இப்படி அதன் மேலே வந்து பழிய போட்டுட்டு முழுமையாக பொறுப்பின்மை வந்து இஸ்லாத்துக்கு முரண்பாடான ஒரு கருத்தாக இருக்கு. அடுத்து ஆறாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, மனிதனே இறைவன் என்று சொல்வது, உன்னுடைய வாழ்க்கையை நீ தான் உருவாக்கி கொள்ற என்று சொல்லக்கூடிய இந்த ஹியூமனிசம் கான்செப்ட் வந்து ஒரு குஃப்ரான விஷயமாக இருக்கு. நான் மதி மனிதர்களை என்னை வணங்குவதற்காகவே படைத்திருக்கேன் என்று அல்லாஹ் சொல்றான் இல்லைங்களா? நம்ம பார்க்கலாம் ஐம்பத்தோராவது அத்தியாயம் ஐம்பத்தி ஆறாவது வசனம். ஆஹ் மேலும் இந்த கொள்கை தான் வந்து இப்படி ஒருத்தர் மா நம்பினார் என்றால், அதாவது மனிதனே இறைவனாக இருக்கிறான், உன்னுடைய வா நம்மளுடைய வாழ்க்கையை நம்மளே தான் உருவாக்கி கொள்றோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நம்பினார்னா, இந்த கொள்கை தான் என்னது, ஒரு இறைவனாக இருப்பது போல அவருக்கு ஒரு உணவை உணர்வை கொடுத்துவிடும். இது ஷிர்கான ஒரு விஷயமாகும். ஆனால் இதை படிப்பது வந்து குஃபர் கிடையாது இந்த சைக்காலஜி. ஆனால் இதில் இருக்கக்கூடிய இறைவனை மறுக்கக்கூடிய கொள்கைகள், மறுமையை மறுக்கக்கூடிய சித்தாந்தங்கள், ரூஹ் என்ற ஆன்மா, இது போன்ற இஸ்லாத்தின் அடிப்படை விஷயங்களை மறுப்பது வந்து குஃபருக்கு இட்டு செல்லக்கூடிய விஷயமாக இருக்கும். ஸோ நம்ம படிக்கும்போது இந்த விஷயங்களை தவிர்த்து விட்டு சரியான நம்பிக்கையோடு படித்து ஆஹ் உம்மத்துக்கு ஒரு பலன் அளித்தால் அல்லாவிடம் அதற்கு வந்து கூலி கிடைக்கும்.